வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 3.25 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இதாங்க. சூப்பராக டிசைன் பண்ணிக்கிறாங்க. பக்கத்தில் இன்னொரு வீடும் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெண்டே கலர் தான் எலிவேஷன் கொடுத்துக்கிறாங்க. சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. கேட்லேயும் உங்களுக்கு சென்டரில் ஒரு டிசைன் ஒன்று வருங்க. அதுக்கான ஒர்க் போய்கிட்டு இருக்குது. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோங்க. போர்ட்டிக்கோலேயே உங்களுக்கு நிலத்தொட்டி, போர் ரெண்டு ஆப்ஷன் வந்துடுது. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டோட ரைட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு அப்படியே படிக்கு கீழேயே வந்து ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. அது நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவும் கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துருக்காங்க. மூணு பக்கம் செவர்லேயுமே உங்களுக்கு வால் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு 3.25 சென்ட் லேண்டில் எந்த அளவுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. போர் நல்லா தொட்டியும் வந்துடுதுங்க. இதுக்கான DTCP approval வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக இருக்குது பாலிஷிங் போட்டு. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா 16க்கு 16ங்கிற சைஸில் பெரிய சைஸ் ஹாலாக பிளான் பண்ணிக்கிறாங்க. அதோட டைல்ஸ் ஒர்க்குமே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. டிவி யூனிட் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டில் மாடல் கிச்சனும் வந்துருங்க. மாடல் கிச்சனுக்கான ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது. மாடலர் கிச்சனும் பண்ணி கொடுத்துருவாங்க. கிச்சனில் உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாடலர் கிச்சன் வர்றதுனால கீழே எல்லாம் மாடலர் கிச்சன் வந்துருங்க உங்களுக்கு. கிச்சனுக்கான வால் டைல்ஸும் கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்தாங்க. இது வந்து ஒரு 2 BHK வீடுங்க. இரண்டுமே உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம் மாதிரி வரக்கூடிய வீடு. 3.25 சென்ட் லேண்டில் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பூஜை ரூம் உங்களுக்கு தனியாக வந்துடுதுங்க செப்பரேட்டாக. நிறைய வீட்டில் பூஜை ரூம் வராது. இந்த வீட்டில் உங்களுக்கு பூஜை ரூம் வந்துடுது. அது ஒரு நல்ல ஆப்ஷன் உங்களுக்கு. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டுமே நல்லா பெரிய பெட்ரூம் தான். உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க்கோடு வந்துடும். கிச்சன்லேயும் டிவி யூனிட்டு, பூஜை ரூம் எல்லாத்துமே உங்களுக்கு இன்டீரியர் ஒர்க் வந்துடும்.
இரண்டு பெட்ரூமில் உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்ததுங்க. அது போக வெளியில் ஒரு பாத்ரூம் வந்தது. பாத்ரூமுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே பக்காவாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் திருமுருகன்பூண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரியாயி பாலத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் 3.25 சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட லேண்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா 29க்கு 48ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. 3.25 சென்ட் லேண்டில் 1400 சதுரடிங்க. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபா தாங்க. DTCP approval, plan approval எல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு 55 லட்ச ரூபாய்க்கு 3.25 சென்ட் லேண்ட் வீடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா செங்கல் கட்டடம், இந்த வீடை சாய்ஸ் பண்ணலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் தெரியிற நான் நம்பரை கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை நம்பரை கான்டெக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.